Hi friends, welcome to Gomu's Lifestyle. எண்ணெயில் உப்பை போட்டு பாருங்கள், அது எதுக்காக அப்படிங்கிறத இன்றைக்கான டிப்ஸில் சொல்லியிருக்கேன். இது கூடவே அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான ரொம்ப யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸுகளும் உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க, இன்றைக்கி என்னென்ன டிப்ஸுங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். மிக்சி ஒரு நாளைக்கு ரெண்டு டு மூணு டைம் வந்து நம்ம வந்து டெய்லி வந்து யூஸ் பண்ணுவோம். மிக்சி ஜாரோட பிளேடு வந்து நல்லா ஷார்ப்பாக இருந்தால் தான் நம்ம சட்னிக்கு குழம்புக்கெல்லாம் மசாலாலாம் அரைக்கும் போது சீக்கிரமாக வந்து நமக்கு தேங்காய்லாம் அரைச்சி கொடுக்கும். அப்படி மங்கி போயிடுச்சுது அப்படின்னா மிக்சியை நம்ம ரொம்ப நேரம் போட்டு அரைக்க வேண்டிய இருக்கும். பவர் பில் தான் நமக்கு ஜாஸ்தியாகும். மிக்சி ஜாரோட பிளேடு வந்து மங்கி போயிருச்சுது அப்படின்னா வீட்டில் இருக்க பொருளை வச்சு எப்படி அதை ஷார்ப் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கு ஒரு மூணு டு நாலு ஐஸ் கியூப் வந்து சேர்த்துருக்கிறேன். இது கூட ஒரு ஸ்பூன் கல் உப்பு. இதை ஒரு நாலஞ்சு டைம் அரைச்சிட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து ஷார்ப்பாயிரும். பாருங்கள் எவ்வளோ ஷார்ப்பாக இருக்குன்னு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சோப்பு கவரெல்லாம் சோப்பை வந்து நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு எடுத்துகிட்டு இந்த சோப்பு கவரை வந்து தூக்கி தூர போட்டுருவோம். இனிமேல் வந்து சோப்பு கவரை வந்து தூக்கி தூர போடாதாங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக மாற்றிக்கலாம். நம்ம வீட்டில் கர்ச்சிப்புலாம் இருந்துச்சுது அப்படின்னா அதை இந்த மாதிரி சின்னதாக மடிச்சிட்டு இந்த சோப்பு பாக்ஸுக்குள்ளே தூக்கி வச்சோம் அப்படின்னா நல்ல மணமாக இருக்கும். இதுக்குள்ளே வந்து பூச்சி எதுவுமே போகாது இந்த சோப்போட மணத்துக்கு. குழந்தைங்க டெய்லி ஸ்கூலுக்கு சாக்ஸ் போட்டுட்டு போவாங்க. அந்த சாக்ஸு வந்து ஒரு மாதிரி வந்து என்ன தான் துவைச்சானோ அதில் வந்து ஒரு பேட் ஸ்மெல் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி அந்த சாக்ஸை வந்து இந்த சோப்பு கவருக்குள்ளே வந்து தூக்கி வச்சோம் அப்படின்னா நல்லா மணமாக இருக்கும். அந்த சோப்போட மணம் வந்துக்கிட்டே இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்பு வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். கர்ச்சிப்பும் வச்சுக்கலாம், சாக்ஸும் வச்சுக்கலாம். தேங்காய் உடைச்சோம் அப்படின்னா அரைமுறி தேங்காவை யூஸ் பண்ணுவோம். மீதம் இருக்கிற அரைமுறி தேங்காவை ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுருவோம். ரெண்டு மூணு நாள் ஆயிடுச்சுதுன்னா ஒரு மாதிரி வலுவழுப்பாகவும் மஞ்சள் கலராக ஆன மாதிரி ஆயிரும். யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாவே இருக்காது. தேங்காய் நம்ம எப்படி உடச்சி வைக்கிறோமோ அந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் அப்படின்னா இந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு வந்து கொஞ்சமாக வந்து தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். நான் அரைமுறி தேங்காவை எடுத்துட்டேன். அரைமுறி தேங்காய் தான் இருக்குது. இதில் வந்து தேங்காய் எண்ணெய் கொஞ்சமாக எடுத்துகிட்டு இந்த தேங்காயில் ஃபுல்லாக அப்ளை பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜில் வச்சிங்க அப்படின்னா நம்ம தேங்காய் உடைச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். வெளியில் வச்சிங்கன்னா ஒரு மூணு நாளைக்கு வந்து தேங்காய் அழுகாமையும் வாடாமையும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெகுலராக யூஸ் பண்ணுற இந்த ஜுவல்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அழுக்காக மங்கி போய் இருக்கிற மாதிரி இருக்கும். அது வந்து தங்கமா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வந்து ரொம்பவே அழுக்கு படிஞ்சு போய் இருக்கும். க்ளீன் பண்ணுறதுக்காக கடையில் கொண்டு போய் கொடுப்போம் தங்க நகையெல்லாம். இது வந்து நமக்கு வந்து கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு தங்க நகைகளை எப்படி புதுசு மாதிரி வந்து ஜொலிக்க வைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் ரெகுலராக யூஸ் பண்ணுற அந்த கம்மலும் வளையலும் எடுத்திருக்கேன். எவ்வளோ அழுக்காக இருக்குதுன்னு பாருங்கள். க்ளீன் பண்ணுறதுக்கு அப்புறம் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஒரு பவுல் எடுத்திருக்கிறேன். இதில் வந்து நல்லா சூடான வெந்நி வந்து சேர்த்துருக்கிறேன். இது கூட ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள். துணி துவைக்க யூஸ் பண்ணுற லிக்விடு வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
கடையிலலாம் அதிகமாக காசு கொடுத்து இதெல்லாம் க்ளீன் பண்ணணும்னு தேவையில்லை. நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு நம்ம ரொம்ப சிம்பிளாக புதுசு போல் மாற்றிடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கிற கம்மலையும் வளையலையும் இந்த தண்ணியில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை ஒரு அரை மணி நேரம் அப்படியே வச்சிடலாம். நல்லா ஊறட்டும். அரை மணி நேரம் ஆயிருச்சுது. இப்போ எடுத்து பார்க்கலாம். அழுக்கெல்லாம் அப்படியே வந்து மிதக்குது. உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியலை, வீடியோவில் நல்லாவே வந்து அழுக்கெல்லாமே மிதக்குது. இதை இப்போ க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அழுக்கு எல்லாமே பாதி அழுக்கு வந்து அப்படியே வந்துடும். ஊற வச்சுருக்க இந்த நகையெல்லாம் வந்து இன்னொரு பவுலில் வந்து எடுத்து போட்டுக்கலாம். யூஸ் பண்ணிவிட்டு வேஸ்ட்டுன்னு தூக்கி வைக்கிற ப்ரஷ் இருந்தால் எடுத்துக்கோங்க. அதை எடுத்துகிட்டு லைட்டாக வந்து தேய்ச்சாலே போதும், நல்லாவே வந்து கலர் கொடுத்துரும். அந்த நகையெல்லாம் பார்த்தீங்கன்னா புதுசு மாதிரி இருக்கும். எவ்வளோ அழுக்காகவும் ரொம்ப வந்து கலர் மங்கி போய் இருந்தால் கூட இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா நம்ம புதுசாக எப்படி வாங்கிட்டு வந்தால் அந்த ஜுவல்ஸு வந்து நல்லா ஜொலிக்குமோ அந்த மாதிரி இருக்கும். நான் க்ளீன் பண்ணிவிட்டு காட்டுறேன். நான் வந்து ஒரு அஞ்சு வருஷமாக வந்து இந்த மாதிரி தான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஈஸியாக வந்து க்ளீன் பண்ணிடலாம். எவ்வளோ அழுக்கு நகைகள் வந்து பழசு மாதிரி இருந்தால் கூட நல்லா புதுசு மாதிரி வந்து ஜொலிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். எவ்வளோ புதுசு மாதிரி ஜொலிக்குதுன்னு பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறதே மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஒரு நாலஞ்சு இஞ்சி துண்டு எடுத்துருக்கிறேன். இது ஒரு இடிக்கல்ல சேர்த்துட்டு நல்லா தட்டி எடுத்துக்கலாம். தட்டி எடுத்துகிட்டு ஒரு கிளாஸில் வச்சு இதை புனிஞ்சு எடுத்துக்கலாம். இந்த டிப்பு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நமக்கு வந்து நெஞ்சு எரிச்சல், கொமட்டுற மாதிரி இருக்குது, வாயு வந்து அப்படியே நிற்கிது, மூச்சே விட முடியலை அப்படின்னா வந்து இந்த டிப்பை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ இஞ்சை வந்து தட்டி எடுத்துட்டேன். ஒரு கிளாஸில் வந்து நல்லா புனிஞ்சு எடுத்துக்கலாம். கையை நல்லா சுத்தமாக கழுவிட்டு புனிஞ்சுக்கோங்க. இது கூடவே வந்து lemon எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்தா போதும். இது வந்து சின்ன ஸ்பூனுங்கிறதுனால நான் ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். பெரிய ஸ்பூனாக யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ஒரு ஸ்பூன் சேர்த்தா போதும். இது கூட நல்லா சூடான வெந்நீர் சேர்த்துக்கலாம். வெந்நீர் சேர்த்துட்டு நான் வந்து ஒரு ஸ்பூன் நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து தேன் சேர்த்துக்கோங்க. தேன் சேர்க்குறது ரொம்பவே நல்லது. என்கிட்ட தேன் வந்து காலி ஆயிடுச்சு, அதனால் நான் வந்து நாட்டு சக்கரை சேர்த்துருக்கிறேன். ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து நீங்கள் வெறும் வயிற்றுலலாம் குடிச்சிங்க அப்படின்னா நமக்கு அந்த வாயு தொல்லை, கொமட்டுது, வாயு வந்து அப்படியே மூச்சு விடாமல் இருக்குது அப்படின்னா அந்த டைம்லலாம் வந்து நீங்கள் இதை வந்து குடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே ரிசல்ட்டு கிடைக்குங்க. அதுவும் மார்னிங் வெறும் வயிற்றுலலாம் குடிச்சிங்கன்னா ரொம்பவே நல்லது. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். எண்ணெயில் உப்பு போடலாமா, அது எதுக்குன்னு இப்போ பார்க்கலாமா? அடுப்பு ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கேன். இதில் வந்து எண்ணெய் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் வந்து கல் உப்பு சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாகிறதுக்கு முன்னாடியே வந்து கல்லுப்பை வந்து சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா அப்படியே பொரியிற மாதிரி இருக்கும். அதனால் முன்ன கட்டி சேர்த்துக்கலாம். பூரி வடை இதெல்லாம் சுட்டோம் அப்படின்னா எண்ணெய் வந்து அதிகமாக குடிக்கும். இதுக்காகவே பூரி வடை இதெல்லாம் நம்ம போடவே மாட்டோம். இனிமேல் அந்த மாதிரி இருக்காண்டாங்க. நம்ம டெய்லி வந்து பூரி வடைலாம் போட்டு சாப்பிடலாம். எண்ணெய் வந்து குடிக்கவே குடிக்காது. உப்பு சேர்த்துருக்கிறதுனால எண்ணெய் குடிக்கவே குடிக்காது. உப்பு கரைஞ்சி பூரியிலலாம் உப்பு வந்து படிஞ்சிரும்னு நினைக்கவே நினைக்காண்டாங்க. உப்பு வந்து கரையவே கரையாது. நம்ம எப்படி போட்டோமோ அந்த மாதிரியே தான் உப்பு இருக்கும், கரையாது. நான் பூரியெல்லாம் சுட்டு முடிச்சிட்டேன் பாருங்கள். உப்பு வந்து அப்படியே இருக்குது, கரையவே இல்லை.
நீங்களும் பூரி வடை இதுவாக போடுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி உப்பு சேர்த்து பாருங்கள், எண்ணெய் குடிக்கவே செய்யாது. நெயில் பாலிஷ் போடும்போது கை தவறி கீழே வந்து டைல்ஸில் கொட்டிட்டோம் அப்படின்னா அதை க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதுவும் காஞ்சிருச்சுது அப்படின்னா அது வந்து போகவே போகாது. அதை எப்படி ரொம்ப சிம்பிளாக வந்து க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். நெயில் பாலிஷ் தெரியாமல் டைல்ஸில் கொட்டிருச்சுது, இதை ரொம்ப சிம்பிளாக வந்து க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இதுக்கு வந்து பர்ஃப்யூம் தான் எடுத்துருக்கிறேன். இதை வந்து கொஞ்சமாக வந்து கொட்டின இடத்துல தெளிச்சிட்டு ஒரு டிஷ்யூ பேப்பர் இல்லைன்னா நியூஸ் பேப்பர் வச்சு தொடச்சிங்க அப்படின்னா அது கொட்டின இடமே தெரியாது. எக்ஸ்பெரியான யூஸ் பண்ணாத பர்ஃப்யூம் இருந்தால் கூட எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். வெளியிலலாம் போகிறோம் அப்படின்னா handbag எடுத்துகிட்டு போவோம். நம்ம வீட்டு கீயை வந்து அந்த ஹேண்ட்பேக்குக்குள்ளே தான் போடுவோம். திங்ஸ் எல்லாம் வாங்குகிறோம் அப்படின்னா ஹேண்ட்பேக்கில் வைக்கும்போது கீ வந்து அப்படியே கீழே போயிடும். வீட்டுக்கு வந்ததும் அதை எடுக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்கு வந்து இந்த டிப்பை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஊக்கு எடுத்துருக்கிறேன். கீயை வந்து இந்த ஊக்குக்குள்ளே மாட்டிட்டு ஹேண்ட்பேக்குக்குள்ளே வந்து இந்த மாதிரி வந்து மாட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா நமக்கு எடுக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம தேடணும்னு அவசியமே இல்லை. ஹேண்ட்பேக்குக்குள்ளே போட்டுட்டோம் அப்படின்னா அது வந்து அடியில் போய் இருந்துக்கும். நம்ம வந்து வீட்டுக்கு வந்தது அதை தேடி எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம தேடணும்னு அவசியமே இல்லை. இன்றைக்கி பார்த்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி பார்த்த டிப்ஸில் உங்களுக்கு எந்த டிப்ஸ் ரொம்ப பிடிச்சிருக்குது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாம் நம்ம சேனலில் நிறைய இருக்குது.
பார்க்காதவங்க நம்ம சேனலை ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள்.
இன்றைக்கான டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.